காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று தொன்னூற்றெட்டு. ஏகாம்பரர் எண்களில் ரொம்ப விசித்திரமாய் கவி பாடுவதில் காளமேக புலவரை தமிழில் தலைமை ஸ்தானத்தில் வைத்திருக்கிறார்கள். இம் என்பதற்கு முன்னே எழுநூறு எண்ணூறு என்று கவிதைகளை கொட்டி விடுவேனாக்கும். நிறைய ஜலம் முட்டிக்கொண்டு கருப்பாயிருக்கிற ஒரு காளமேகம் மழையை கொட்டுவது போல கவிதைகளை கொட்டுகிற காளமேகமாக்கும் நான் என்று அவரே சொல்லிக் கொண்டிருக்கிறார். நினைத்தே பார்க்க முடியாதபடி நூதன நூதனமாக எதையாவது சொல்லி அந்த கருத்துக்கு இசைய இவர் கவி பாட வேண்டும் என்று மற்ற கவிகள் பந்தயம் வைத்திருக்கிறார்கள். கொஞ்சம் கூட சளைக்காமல் அத்தனை பந்தயத்திலும் அவர் ஜெயித்திருக்கிறார். நமக்கு இந்த காஞ்சிபுரம், இதிலே ஒரு மா என்பதாக ஒரே ஒரு மாம்பழத்தை பழுக்க விட்டு கொண்டிருக்கும் ஏகாம்ரம். ஏக என்றால் ஒன்று, ஆம்ரம் மா என்றால் கிட்டின உறவு. அதனால் அது சம்பந்தமாக ஒரு காளமேக கவிதை பார்க்கலாம். ஒரே ஒரு மா என்கிற போது அதைவிட குறைச்சல் இல்லை என்று ரொம்ப சின்னதாக ஒரு நம்பரை சொன்னார் போலிருக்கிறது. நான் சொல்லப்போகிற கவிதையிலோ எல்லாமே ஒன்றுக்கும் சின்ன நம்பர்களாக வரும். ஒன்றை விட சின்ன பின்னங்களாக முக்கால், அரை, கால், அரைக்கால், இருமா, மாகாணி, ஒருமா, கீழறை என்று இருக்கிற எண்ணிக்கைகளை எல்லாம் குறிப்பிட்டு ஏகாம்பரநாதர் சம்பந்தமாக ஒரு வெண்பா பண்ணி காட்டும் என்று மற்ற கவிகள் சேலஞ்ச் செய்தார்கள். ஆசு கவித்துவம் என்பதாக உடனுக்குடன் கவி பாடும் வல்லமையை அகிலாண்டேஸ்வரியின் அனுகிரகத்தால் பெற்றிருந்த காளமேகம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் பாடிவிட்டார். முக்காலு கேகா முன் முன்னரையில் வீழாமுன் அக்கால் அரைக்கால் கண்டு அஞ்சாமுன் விக்கி இருமாமுன் மாகாணி கேகாமுன் கச்சி ஒருமாவின் கீழறை இன்று ஓது. இதிலே முக்காலிலிருந்து கீழறை வரை உள்ள எல்லா எண்களும் வந்துவிடுகின்றன. ஆனால் எல்லாம் வேற அர்த்தத்தில். விருத்தாப்பியமும் யமபயமும் வியாதியும் சாவும் வருவதற்கு முன்பு கச்சி ஏகம்பனை இப்போதிலிருந்தே ஸ்தோத்திரம் பண்ணு, இன்று ஓது என்பது வெண்பாவின் தாத்பரியம். முக்காலுக்கு ஏகாமுன் என்றால் இரண்டு காலோடு மூன்றாவது காலாக கழியை பிடித்து கொள்ளும் காலம் வருவதற்கு முந்தி என்று அர்த்தம். முன்னறையில் வீழாமுன் என்றால் முன் உச்சி மயிரில் நரை ஏற்புவதற்கு முந்தி. முன்னரை என்பதில் நரை அரை இரண்டும் வந்துவிடுகின்றன. அக்கால் அரைக்கால் கண்டு என்பதில் கால் அரைக்கால் இரண்டும் வருகின்றன. அந்த பொல்லாத காலனின் அடிச்சுவடியை கண்டு என்பது இதற்கு அர்த்தம். யமன் வருகிற தடயத்தை பார்த்து பயப்படுவதற்கு முன் என்று தொடர்ந்து போகிறது. வயோதிகத்தில் கபம் ஸ்லேஷ்மம் என்று விக்கலும் இருமலும் ஏற்படும். அதற்கு முன் என்கிறார். விக்கி இருமாமுன், இங்கே இருமா என்ற எண்ணிக்கை வந்துவிடுகிறது. மாகாணி என்பதும் ஒரு எண். காணி பரப்புக்கும் பெரிசாக ஊருக்கு வெளியிலே ருத்ரபூமி என்று விட்டிருப்பார்கள்.
அதான் மயானம். அதைத்தான் மாகாணி என்று கவி சொல்கிறார். மாகாணி கேகாமுன் ருத்ரபூமிக்கு போய் சேருவதற்கு முன்னாலே ஒரு மா என்ற இலக்கத்தையே ஏக ஆம்ரமான ஒரு மா ஆக்கி கொண்டு விடுகிறார். காஞ்சிபுரத்தில் இந்த ஒரு மாவின் கீழே வசிக்கிறவரைத்தான் கச்சி ஒரு மாவின் கீழறை என்கிறார். அவரை இப்பவே பிடித்து ஸ்தோத்திரம் செய், இன்று ஓது. ஏகத்துக்கு கீழ்ப்பட்ட நம்பர்களால் ஏகாம்பரரை பற்றிய நினைப்பில் கொண்டு சேர்த்து விடுகிறார்.